ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா, நான் இப்போ இருந்து படித்தா பாஸ் பண்ணிட முடியுமா, இப்போ இருந்து படித்தா நான் சிலபஸை கவர் பண்ணிட முடியுமா, என்னாலலாம் பாஸ் பண்ண முடியுமா, தயவு செஞ்சு இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் இருக்கிறவங்க என் சேனலை ஃபாலோ பண்ணவே பண்ணாதீங்க. உண்மையிலுமே சொல்கிறேன், என் சேனல் நீங்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த வெளியில் நின்று கரையில் நின்று வேடிக்கை பார்க்குற ஸ்டூடெண்ட்டே வேணாங்க. வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்னால் முடியுமா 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 முடியுமாங்கிற கேள்வி, கடலில் இறங்கி அவன் போராடிட்டு இருக்கான் கரைக்கு அந்த பக்கம் போகிறதுக்கு. இருக்கிற டைமில் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் போராடிட்டு இருக்காங்க. நீங்கள் கரையில் நின்றுக்கிட்டே வந்து சார் என்னால் முடியுமா இது முடியுமான்னு என்னை கேட்டு இருந்தீங்கன்னா, நான் கரையில் கடலில் இறங்கி தத்தளிச்சிட்டு இருக்கணும், நான் போராடி கூட்டிகிட்டு போக பார்ப்பேன்னா உங்களுக்கு உட்காந்து நான் பதில் சொல்லிட்டு இருப்பேன். கமெண்ட் செக்ஷனில் எல்லாம் போடுறீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், அப்படிப்பட்ட பர்சன் வேண்டாம். என் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணாங்க, வேறு எங்கேயோ போய் எங்கேயோ ஃபாலோ பண்ணிங்க. சார் நான் இறங்கி போராட ரெடி சார், என்னை எப்படியாவது கைட் பண்ணி என்னை பாஸ் பண்ண வச்சுருங்க சார், என்னை எப்படியாவது வந்து கரை சேர்த்துருங்க சார் அப்படிங்கிறவங்களுக்கு நான் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேன். ஆனால் கேள்வி கேட்டுக்கிட்டு படிக்காமல் கரையிலே நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறவங்க தயவு செஞ்சு வேணாம், வேறு எங்கேயோ போய் வேடிக்கை பாருங்கள். என் சேனல் வந்து வேடிக்கை பார்க்காதீங்க. என் சேனல் வந்தால் படிக்கிறதுக்கு மட்டும் வாங்க. கரையில் நின்று வேடிக்கை பார்க்குறது, சும்மா நான் முடியுமா முடியுமான்னு கேள்வி கேட்குறது, இதெல்லாம் வேணாம். போராட ரெடி சார், அடுத்த 7 மாதம் என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் போராடுறேன் சார், என்னோடய பெஸ்ட்டாக பெஸ்ட்டு நான் கொடுக்குறேன் சார். எனக்கு கிடைக்கிற டைமை நான் படித்து என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த எக்ஸாம் அணுக முடியுமோ அணுகிறேன் சார். சிலபஸை முடிக்கிறேன் முடிக்கல அது ரெண்டாவது பட்சம். என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக அந்த 7 மாதம் என் கனவுக்காக நான் போராடணும், போராட ரெடியாக இருக்கேன் சார். நீங்கள் தயவு செஞ்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சார் அப்படின்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இந்த கேள்வி கேட்குறவங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. ஓகேங்களா? நான் சொல்கிறது கொஞ்சம் ஹார்ஸாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? தயவு செஞ்சு என் சேனல் ஃபாலோ பண்ணாதீங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்பவுமே ஃபாலோ பண்ணாதீங்க. படிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் மட்டும் என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு தான் நம்ம வந்து இப்போ இருந்து படித்தா கூட நம்ம பாஸ் பண்ண முடியுங்கிறதுக்காக தான் நம்ம ஒரு 90 டேஸ் பிளானை ஃபாலோ பண்ணி ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு போயிட்டுருக்கோம். இதுக்கும் வந்து திரும்பவும் வந்து சார் இப்போ இருந்து படித்தா முடியுமா, தயவு செஞ்சு அப்படி சொல்கிறேன். நீங்கள் அப்படி டவுட்டோடவே இருக்கீங்கன்னா வேறு எங்கேயா போய் ஃபாலோ பண்ணிங்க. என் சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் போராட ரெடியாக இருக்கேன் சார், ஹெல்ப் பண்ணுங்கன்னா சொல்லுங்கள். நான் 100% இல்லை 200% ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன். தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், எனக்கு அந்த கமெண்ட்டில் பார்க்கும்போது எனக்கு திரும்பவும் கோவங்கள் தான் வருது. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்களே கமெண்டே பண்ணாதீங்க, இந்த சேனலே ஃபாலோ பண்ணாதீங்க. ஓகேங்களா? Thank you.